அஞ்சு பேர் வந்தவருக்கு பாரியானா,
கோவிந்தா
அஞ்சு பேர் பந்திற்கு பாரியானா, அழகு பெரு பாஞ்சாலன் குழவியானாய்.
கோவிந்தா.
தங்கமென்ற கிருஷ்ணனுக்கு தங்கையான சபரி வாழும் அபிமன்யு தாயுமானாய். கொள்ளுமதையும் பாவி துரியனுக்கே கூந்தாலானா. ஓதைய நீ வந்து கோல வருவாய் பஞ்சமிகு தர்மபுரதனையால வந்தேன் எங்கள் மாதவர் மணர் பாஞ்சாலிய போற்றி. துதுவா கந்தசீலன் பாஞ்சாலன் யாகத்தில் துள்ளியே அவள் வந்தான். துணையாக வில்லேந்தி பாந்திப மன்னனை துரிதமாக மனம் முடித்தான். துர்குணம் பாவியா மகன் கொண்ட துரியனின் துணையை கிழிய மர வைத்தாய். நீச்சகன் பண்ணிலே சென்றுமே துரோபதா துள்ளியே லகினியை மிதித்தாடும் எங்கள் அன்னைய மதிரூப வீர
ஏன்னா பூசாரி, இன்றைய தினம் நம்ம எங்க வந்திருக்கிறோம்? சிறுகாரிப்பாக்கம் கிராமத்துல அம்மா அகிலாண்ட கோடி ஆதிபராசக்தி அங்கே கூடிய அம்மா ரோமதம்மா இந்த கோயில குடிக்கொண்டு இருக்கா. அவ எதுக்கு குடிக்கொண்டு இருக்கா? ஊருக்கு ஊரு, நாடுக்கு நாடு, எவ்வளோ வைபவம் உலகத்தை விட்டு சென்றாலும் அவங்கவுங்க குலதெய்வம்னு ஒரு ரோ ரோமதி அம்மா இருக்கும். எங்க இருந்தாலும் அவங்க குலதெய்வத்தை வேண்டனா காற்று ரூபா ஒளி ரூபாவும் அங்கே சேருவா. அப்படியாப்பட்ட இருக்கும் தருணத்துல அந்த அம்மனுக்கு வருடம் வருடம் ஒரு உற்சவம் ஏற்படுத்துவாங்க. பதினெட்டு நாலு முப்பத்தி ரெண்டு இப்படி சொல்லக்கூட போகலாம். அப்படியாப்பட்ட போன வருடம் பதினெட்டு நாள் உற்சவம் பண்ணி வெகு விமர்சையா அன்னதானம் பண்ணி அம்மனுக்கு சீரும் சிறப்பும் சிறந்த உற்சவம் நடந்தது. அதை முன்னிட்டு இரண்டாவது வருடம் பெரிய உற்சவம் இல்லாம சின்ன உற்சவமா ஏற்படுத்தி அம்மனுக்கு ஊரணி பொங்கலிட்டு ஊரணி பொங்கலிட்டு மக்களெல்லாம் ஒன்று கூடி வர்ணிப்பு கொடுத்து இந்த அம்மனை சுத்தி இந்த இந்த வயக்கண்ணா அம்மன் எல்லா அக்கா தங்க ஏழு பேரும் எல்லை கட்டுவாங்க. இந்த ஊர் விசேஷம். அவங்கெல்லாம் எல்லை கட்டி எட்டுத்துக்கு பாலகரை அமர வைத்து ஊருக்குள்ள தெய்வத்துக்கெல்லாம் விசேஷ பூஜைகள் செய்து அம்மனுக்கு, ஏன்னா அக்னியில பிறந்தவ, அக்னினா நெருப்பு, சின்ன தீக்குச்சி பட்டாவே நம்ம கை சுடும். அவ அக்னியிலிருந்து பிறந்தவ. அப்படியாப்பட்டவங்க குளிர்ச்சியாக ஏற்படுத்தி மலர்கள் சூடி பூமால்களை சூடி விசேஷ ஆராதனைகள் செய்து அபிஷேகங்கள் செய்து, அம்மா நீ எவ்வளவு துன்பங்கள் அனுபவித்த அந்த துன்பத்தெல்லாம் போக்கி எங்களுக்கு நல்வாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை சீரும் சிறப்போட ஒரு தாய் குழந்தை எப்படி தாளாட்டி உறங்க வைப்பாலோ அதே போல எங்களால் ஈன்றது ஒரு கையளவு, கற்றது கையளவு கல்லால் உலகளவு தாயே, இந்த சின்னஞ்சிறு பாலங்கள் எங்களால முடிந்தது. உங்களை அம்மா குழந்தை எப்படி தாளாட்டி உறங்க வைக்கிறார்களோ அது போல அம்மனை தாளாட்டி உறங்க வைக்கணும். அப்படியாப்பட்ட இப்ப யார் வரணும்? முதல்ல கொடல விநாயகர் பெருமான் முன்னின்று நடத்தணும்.
வவா கணபதியே வரமருள வவா கணபதியே.